எது அமிர்தம்? அதை கண்டுபிடித்து பருகலாமா? ஒரு பாவக்காயை வெட்டி உப்பு சேர்த்து தனியாக வைத்துவிட்டு பின் வாணலியில் இரண்டு ஸ்பூன் பத்த உளுந்து, இரண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இரண்டு ஸ்பூன் தனியா, பதினைந்து காய்ந்த மிளகாய், பெருங்காயம், புளி, மஞ்சத்தூள், ஆறு டு ஏழு பல் பூண்டு எல்லாம் வாணலியில் வறுத்து எடுத்துக்கொண்டு பாவக்காயை நன்கு பிழிந்து எண்ணெய் விட்டு மிதமான தீயில் நன்கு மொறுமொறுன்னு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கொண்டு பின் எல்லாவற்றையும் உப்பு சேர்த்து ஒன்றாக ஒன்று குத்தலாக அரைத்தால் பாவக்காய் காரம் கிடைக்கும். இதை ஒரு மூடி தேங்காய் அரைத்து ஒரு கப் அரிசி மாவோடு உப்பு சேர்த்து ரவா தோசை பதத்தில் கரைத்து தோசை ஊற்றி அதன் மேல் தூவினால் பாவக்காய் காரம் தேங்காய் தோசை கிடைக்கும். அப்படியே பாவக்காய்னா கசக்குமா என்னன்னு சொல்கிற அளவுக்கு ருசியாக இருக்கும். இந்த பாவக்காய் காரத்தை சாதம், சப்பாத்தி, இட்லின்னு எதுக்கு வேண்டுமானாலும் ருசியாக இருக்கும். ஆனால் இதைவிட ஒரு அமிர்தம் உண்டு. அது பெருமாளை ஸ்ரீதரா ஸ்ரீதரா ஸ்ரீதரான்னு சொன்னால் மகாலட்சுமியோடு சேர்ந்து நமக்கு செல்வ செழிப்பங்கள் தந்து குபேர சம்பந்து தந்து நம் வாழ்வை தித்திக்க செய்திடுவார்.